Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் பட்டாசு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே சங்கு சக்கரம் பூந்தொட்டி ரெண்டு டைப்பில் பட்டாசு பார்த்துட்டோம். இப்போ ராக்கெட் பார்க்கலாம். ராக்கெட் பட்டாசு பார்க்கலாம். ராக்கெட் பட்டாசு போட 5 mm ரெட் கலர் எடுத்திருக்கேன். அதே 5 mmல எல்லோ எடுத்திருக்கேன். ஏதாகிலும் ரெண்டு கலர் எடுத்துக்கோங்க 5 mmல. அப்புறம் 4 mm ரெட் கலர் எடுத்திருக்கேன். 4 mm 3 mm ரெட் கலர் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பட்டாசுக்கு நாக்கு வைக்க நான் சொல்லியிருக்கேன்ல, 4 mm இல்லை 3 mm 2 mm எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 80 நம்பர் இல்லை 70 நம்பர் எந்த ஒயர் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், கம்பி மத்தாப்போட அந்த கம்பியெல்லாம் தீபாவளி முடிச்சதோ எடுத்து தட்டிட்டு எடுத்து வச்சுக்கிங்க, நிறைய நம்ம சேனலில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஊர்லெல்லாம் நான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அந்த கம்பி இருந்தாலும் ஒரு கம்பி எடுத்துக்கோங்க. நான் இங்கே வந்து இந்த மாதிரி கம்பி தான் இருக்குது, இந்த கம்பி தான் எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த அளவுக்கு ஒரு அரை அடி அந்த அளவுக்கு இந்த கம்பி வேணும். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 80 நம்பர் ஒயர் வந்து 5 அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். 5 அளவு. ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள் காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். 6 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டில் எல்லோ கலர் 6 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 6 மணி கோக்கணும்னு சொன்னேன். கோத்துட்டு நாட் போட்டுடலாம். ரெண்டு நாட் போட்டுருங்க.
இப்போது நடுவில் ஒரு எல்லோ கலர் மணி கோத்துக்கலாம். இந்த மணியை இப்படியே குறுக்க வச்சுட்டு இந்த 4 மணிலையும் ஒயரை குறுக்க விட்டு எடுத்தாச்சு. 1 2 3 4. இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இப்போ 4 மணி பூ போட போகிறோம். 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த 6 மணிலையும் 4 மணி பூ தான் போடணும். அப்படியே லைனாக போட்டுகிட்டே வாங்க. ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 2 மணி கோக்கணும். எல்லோ கலரே தான். இந்த லைன் ஃபுல்லாக எல்லோ கலர் தான். கடைசியாக வரும்போது இந்த மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ரெட் கலரில் 7 லைன் போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரு குறுக்க விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரு கீழே ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணிலையும் 4 மணி பூ போட போகிறோம். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது, 2 மணி கோக்கணும். அதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். கடைசியாக பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இந்த மாதிரி 7 லைன் போட்டுட்டு வாங்க. 8வது லைன் ஒரு லைன் வந்து எல்லோ போடுங்க. 7 லைன் ரெட் கலர், ஒரு லைன் எல்லோ கலர், 8 லைன் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஈஸி தான். 4 மணி பூவே தான். கீழே ஒரு ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 7 லைன் ரெட் கலர், ஒரு லைன் எல்லோ கலர் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலரில் 7 லைன் போடணும்னு சொன்னேன். ஒரு லைன் வந்து எல்லோ கலரில் போடணும்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் 8 லைன் போட்டிருக்கோம். இந்த கீழே இருக்க எல்லோ எல்லோ சேர்த்தா 9 லைன் போட்டிருக்கோம். ஒயர் முடிஞ்சிடுச்சு. ஒரு ஒயர் சின்னதும் ஒரு ஒயர் பெருசுமாக இருக்குது. நாட் போட்டுட்டு கட் பண்ணிவிட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா அந்த ஒயரை கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் இந்த மாதிரி கவர் வச்சுக்கலாம். கிளாத்தோ கவரோ எது இருக்குதோ அதை வச்சுக்கிங்க. மறுபடியும் ஒரு 2 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ எந்த மணியில் வேணாலும் ஒயரை விட்டுக்கலாம். இப்போது 4 mmல 2 லைன் போடணும், 3 mmல 2 லைன் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 4 mm 2 லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் பேப்பர் வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் 3 mm 2 லைன் போட்டுக்கலாம்.
அது போட்டு முடிச்சிட்டோம். கொஞ்சம் பேப்பர் வச்சுக்கலாம். இதை போட்டுட்டு வாங்க, நான் போட்டுட்டு வரேன். 4 mmல 2 லைன் போட்டுட்டு உள்ளே கொஞ்சம் பேப்பர் வச்சோம். இப்போது 3 mmல போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் பேப்பர் வச்சுக்கலாம். 4 mmல 2 லைன் போட்டுட்டு பேப்பர் வச்சிட்டோம். 3 mmல 2 லைன் போட்டுட்டு இப்போ கொஞ்சம் பேப்பர் வச்சிட்டோம். இப்போ ஒரு சைடு ஒயர் கொஞ்சம் பெருசு, ஒரு சைடு ஒயர் சின்னதாகவும் இருக்குது. இந்த பெரிய ஒயரை இந்த 6 மணிலையும் விட்டு இங்கே நாட் போட்டுடலாம். ரெண்டு ஒயரையும் ஒன்றா சேர்த்து நாட் போட்டுட்டோம். இப்போது ஒரு சைடு ஒயர் கொஞ்சம் பெரிய ஒயராக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது. இந்த பெரிய ஒயரில் 4 mm மணி 2 மணி கோக்கலாம். இப்போ இந்த ஒரு மணியை விட்டுட்டு அதே மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயரை இந்த 3 மணியில் விட்டு எடுத்து இங்கே எடுத்துகிட்டு வந்து இந்த ஒயரோட சேர்த்து நாட் போட்டுடலாம். இல்லை இந்த ஒயரை இந்த 3 மணியில் விட்டு எடுத்து இங்கே வந்துட்டு நாட் போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு சைடு எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டுருங்க. இப்போது நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். இது வந்து 6 mmல போட்டேன், கம்பி உள்ளே போயிடுச்சு. இது வரைக்கும் கம்பியை உள்ளே விட்டுட்டு இங்கே மணி கோத்துட்டு இங்கே குளு வச்சு ஸ்டிக் பண்ணிட்டேன். இது 5 mmல கம்பி போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதில் 4 இது எல்லோ கலரில் போகல, ரெட் கலரில் போகுது. இல்லைன்னா நம்ம இன்னொரு ஐடியா செய்யலாம். இதில் வந்து நம்ம குளு வச்சுட்டு நம்ம உள்ளே இப்படி விட்டு இப்படி பண்ணோம்னா அந்த குளுவில் இந்த கம்பி இப்படி ஸ்டிக் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம இப்படி மணி கோத்துக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோத்துட்டு இப்போ இதில் மணி கோத்துக்கலாம். கோத்துட்டு இங்கே லாஸ்ட்டில் குளு வச்சு ஸ்டிக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அப்புறம் நம்ம இங்கே நாக்கு போட்டுக்கலாம். இந்த பட்டாசுக்கு இந்த ஒரு மணியில் நாக்கு வச்சுக்கலாம்.
இந்த ராக்கெட் பட்டாசுக்கு வந்து இப்படி கீழ் சைடில் தான் இந்த நாக்கு வரும். அதாவது அந்த மருந்து இங்கே நெருப்பு வச்சுட்டு நம்ம இப்படி மேலே தூக்கி விட்டோம்னா ஹைட்டில் அப்படியே ராக்கெட் வேகத்தில் போகும். அதுக்கு தான் இந்த பட்டாசுக்கு ராக்கெட் பட்டாசுன்னு பேர் வச்சுருக்காங்க போல். நம்ம இப்போ இந்த கீழ் சைடில் வச்சுக்கலாம். இந்த சென்டர் மணியில் இந்த ஒயரை விட்டுக்கலாம். எல்லா பட்டாசுக்கும் ஒரே மாதிரி தான் இந்த நாக்கு வைக்கிறது. ஒரு 3/4 அடி ஒயர் எடுத்து இப்படி 2 நாட் போட்டுருங்க. 7 மணி கோக்கணும். உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ லென்த்து கோத்துக்குங்க. நான் 7 மணி கோக்கணும். கோத்துட்டு நம்ம ஒரு மணியை விட்டுட்டு உள்ள ஒயரை விட்டு நாட் போட்டுடணும். எல்லா பட்டாசுக்கும் போட்ட மாதிரியே தான். 2 ஒயரையும் சேர்த்து 7 மணி கோத்துருக்கோம். 2 நாட் போட்டுடலாம். இப்போ இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த மணிங்களை ஒயரை விட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடுங்க. நாட் போட்டுட்டு இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த 2 மணியில் ஒயரை விட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த ராக்கெட் பட்டாசுக்கு நாக்கு வச்சாச்சு. இந்த கம்பியில் குளூ தடவிட்டு கூட நீங்கள் உள்ளே விட்டிங்கன்னா டைட்டாக உள்ளே பிடிச்சிக்கும். எந்த அளவுக்கு கம்பி உள்ளே போகுமோ அந்த அளவுக்கு உள்ளே சொருகி விட்டுருங்க. இப்போ இந்த கம்பியோட லென்த்துக்கு இந்த எல்லோ கலர் மணியை நீட்டாக கோத்துட்டு லாஸ்ட்டு மணிக்கு இந்த குளூ வச்சுட்டு ஸ்டிக் பண்ணிவிடுங்க. அப்படியே நின்றுடும். இதே போல் இந்த மாதிரி வேணுன்ற அளவுக்கு அந்த கம்பியில் மணி கோத்துட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் குளூ வச்சு ஸ்டிக் பண்ணிவிடுங்க. அதாவது கம்பி தெரியாத மாதிரி கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு மணி கோத்துக்குங்க கடைசியாக.
அழகான ராக்கெட் பட்டாசு போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது 6 mmல போட்டது, இது 5 mmல போட்டது. அதாவது 6 5 4, இது 5 4 3, அந்த மாதிரி நம்பருங்க. மணி எடுத்துகிட்டு நீங்கள் போட்டுக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.